இல்லை, பனை ஏறுறது, பனை சார்ந்த தொழில் வந்து ஒரு சாதியினர் மட்டும்தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது.
ம்.
அது உண்மைதானா தமிழ்நாட்டில்?
இல்லை, அதெல்லாம் உண்மையே இல்லை. துவக்க காலத்தில் வந்து நாடார்கள் வந்து இந்த பனையேற்றத்தை செஞ்சுட்டு இருந்தாங்க. கடந்த 50 ஆண்டுகளுக்கு அப்புறமா அது வந்து எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு வேலையாக அது மாறுது. இங்கே வந்து வன்னியர்கள், நாயுடு, பறையர்கள், இருளர்கள், தேவர்கள் அப்படின்னு நிறைய குடிகள் வந்து இந்த பனை சார்ந்த வாழ்வியலில் ஈடுபட்டிருக்கிறத நான் நேரடியாக பார்த்துருக்கிறேன்.
குறிப்பாக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பனை மரம் கல் அப்படிங்கிற போதைக்கானது, அதை வந்து நீ தடை செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம் ம். அது ஆதாரமல்லாத அது வாதம். அது கல் வந்து போதைப் பொருள் இல்லை, அது வந்து உணவுப் பொருள். அது ஆய்வுக்குட்படுத்தப்பட்டது, நிரூபிக்கப்பட்டது. நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷன் அவங்க வந்து கல்லை முறையாக ஆய்வு செய்து கல்லை உணவுன்னு சொல்லியிருக்காங்க. அது உணவுன்னு சொல்றதுக்கான ஒரு உணவு குறியீட்டு என்ன கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அளவுக்கு ஆய்வு பண்ணி அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது எல்லாத்தையும் அறிஞ்சு ஆய்ந்து அதை வந்து உணவுன்னு அறிக்கையிட்டிருக்காங்க. கல்லை கொண்டு வரணும்.
சிபிஎம்மோட தலைவர் அவர் சொல்லும்போது உணவுப் பொருள் நான் ஏற்றுக்கிற முடியாது, கல் அப்படிங்கிற உணவுப் பொருள் கிடையாது, உணவுப் பொருள்னா நீங்கள் 3 வேளையும் கல்லே சாப்பிட வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு.
ம் ம். கல்லை தனி உணவாகவே எடுத்துக்க முடியும். அவர் சொல்கிற மாதிரி அதை வந்து 3 வேளையும் சாப்பிட முடியுமான்னு கேட்கறதெல்லாம் அபத்தமான கேள்வி. பச்சை மிளகா உணவுப் பொருள் தான், 3 வேளை சாப்பிட முடியுமா? அதை பாவக்காய் இதெல்லாமே உணவுப் பொருள் தானே, அதெல்லாம் சாப்பிட முடியுமா?
பாவக்காய் உணவுப் பொருள் தான். இல்லை, மருத்துவர்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, கல்லில் வந்து நீங்கள் ஆல்கஹால் இருக்குது, அதை எப்படி நீங்கள் ஒரு மருந்தோட வந்து கம்பேர் பண்ணி பேச முடியும்னு கேட்குறாங்க.
ம். உணவுலேயே ஆல்கஹால் இருக்குது, பழங்கஞ்சியில் ஆல்கஹால் இருக்குது, பழைய கூழ் ஆல்கஹால் இருக்குது, தயிர், மோர், புளிக்க வச்ச தோசை மாவு, இட்லி மாவு எல்லாத்துலேயும் ஆல்கஹால் இருக்குது. காய்ச்சல் மருந்தாகட்டும் இல்லை இருமல் மருந்தாகட்டும் இதுலேயும் வந்து 20% ஆல்கஹால் இருக்குது. இப்போ அந்த ஆல்கஹாலை குடித்தாலும் போதை தான்.
சீமான் அவர்கள் வந்து மனை மரத்தில் வந்து கட்டை கட்டி ஏறினார்னு ஒரு விமர்சனம் வருது.
ம் ம்.
அப்படித்தான் தொழில் நடக்குதா, இல்லை சீமானுக்காக பிரத்யேகமாக இது கட்டப்பட்டதா?
இப்போ அண்ணன் வந்து அவங்க ஏறுற முறை இப்படி தான் இவர் ஏறினார். அவரையே புதுசாக இவருக்காக வந்து கட்டப்பட்டது இல்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து மரம் ஏறுறதுன்றது, கல் ஏறுறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தை வந்து வெளியில போகாம இருக்கிறதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, கல் இறக்கத்தை விட்டுட்டாங்க. இவர் இப்படி ஏறிட்டார் மரம் அப்படின்னு சொல்றாங்க. சட்டத்துக்கு புறமா கல் இருக்காரு, அவரு கைது பண்ணிருக்கணும் அவரை, அதெல்லாம் விட்டாங்க.
இல்லை, இந்த கைது நடவடிக்கை ஏன் நடக்கலன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நடந்ததா நல்லா தான் இருக்கும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440 93450 44044.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு சங்க ஒருங்கிணைப்பாளர் திரு பனையேறி பாண்டியன் அவர்கள். அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்குங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணா. ஆனால் பேர்லேயே வந்து பாண்டியன் பனையேறின்னு சொல்லி வச்சிருக்கீங்க. இது வந்து சில பேர் சாதியை குறிக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
பாண்டியன் பனையேறின்னு வைத்திருக்க காரணம் என்ன?
ம்.
பனையேறி அப்படின்னா அது வந்து சாதியை குறிக்காது.
ம்.
உழவர் அப்படின்னா சாதியை குறிக்குமா? அது உழவர் வந்து உழவு தொழிலை எல்லா குடிமக்களும் செய்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி பனை தொழிலை எல்லா குடிமக்களும் செய்கிறாங்க.
ம்.
இப்போ பனையேறி அப்படின்றது வந்து சாதிய அடையாளம் இல்லை, அது வந்து ஒரு தொழில் சார்ந்த ஒரு வாழ்வியல் சார்ந்த ஒரு அடையாளம்.
ம்.
அப்போது பனையேறி அப்படின்றது வந்து ஒரு கட்டத்தில் அது வந்து ஒரு இழி சொல்லாக மாற்றப்பட்டுச்சு.
ம்.
பனையேறி அப்படின்னு சொன்னாலே வந்து அதை வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக ஒரு நன்மதிப்பு இழப்பாக நினச்சாங்க.
ம்.
அப்போ அதை வந்து ஒரு நன்மதிப்புள்ள ஒரு பேராக மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் என் பேருக்கு பின்னாடி வந்து பனையேறி அப்படின்னு சொல்கிறத நான் நினச்சிக்கிட்டேன்.
ம். இல்லை, பனை ஏறுறது, பனை சார்ந்த தொழில் வந்து ஒரு சாதியினர் மட்டும்தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது.
ம் ம்
அது உண்மைதானா தமிழ்நாட்டில்?
இல்லை, அதெல்லாம் உண்மையே இல்லை.
ம்.
ஏன்னா இப்போது ஒரு 3 ஆண்டுகள் முன்னாடி நம்ம வந்து ஒரு மிதிவண்டி பயணம் சென்றோம் தமிழ்நாடு முழுக்க.
ம்.
தமிழ்நாடு முழுக்க பனையேறிகளை சந்தித்து அவங்களுடைய வாழ்வியலை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய தேவைகள் என்ன, அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்னு கேட்டுட்டு அப்படி ஒரு அதற்காக ஒரு மிதிவண்டி பயணம் போனோம்.
ம். ம்.
ஒரு 4000 கிலோமீட்டர் போயிருந்தோம்.
ம்.
அப்போது எல்லா மாவட்டத்துலையுமே நம்ம பனையேறிகளை சந்தித்தோம் போயிட்டு.
இல்லை, வெளிப்படையாக கேட்குன்னா பனை ஏறுறது அப்படிங்கிற நாடார்களுக்கானதானா?
ம் <laughs> இல்லை, நாடார்களுக்கானது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது.
ம்.
ஏன்னா துவக்க காலத்தில் வந்து நாடார்கள் வந்து இந்த பணியேற்றத்தை செஞ்சிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு கடந்த 50 ஆண்டுகளுக்கு அப்புறமா அது வந்து எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு வேலையாக அது மாறுது.
ம்.
அது இப்போ நம்ம அந்த பயணத்தில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க வெவ்வேறு குடியினர் வந்து பனை ஏற்றத்தில் ஈடுபடுறதை நான் பார்த்தேன்.
ம். ம்.
குறிப்பாக நாடார்கள் தவிர்த்து இங்கே வந்து வன்னியர்கள், நாயுடு, பறையர்கள், இருளர்கள், தேவர்கள் அப்படின்னு நிறைய குடிகள் வந்து இந்த பனை சார்ந்த வாழ்வியலில் ஈடுபட்டிருக்கிறத நான் நேரடியாக பார்த்துருக்கிறேன்.
ம். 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 ம்.
அவங்க கூட நான் பேசியிருக்கிறேன்.
இல்லை, இந்த
அதனால் வந்து இந்த பனை வாழ்வியல் அப்படின்றது ஒரு குடிக்கானது மட்டும் இல்லை, தமிழ் குடிகளுக்கானது.
ம்.
எல்லா குடிகளுமே வந்து இந்த வேலைகளை இன்றைக்கி செஞ்சிட்ருக்காங்க.
ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து சீமான் அவர்கள் வந்து பனைமரம் ஏறி வந்து கல் இறக்கியிருந்தார். அதில் 1000 விமர்சனங்கள் வந்து வச்சுருந்தாங்க.
ம்
குறிப்பாக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பனை மரம் கல் அப்படிங்கிறது போதைக்கானது, அதை வந்து நீ தடை செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம் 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 அது ஆதாரமல்லாத அது வாதம்.
இதை எப்படி பார்க்குறீங்க? ம்.
அது அதில் கொஞ்சோண்டு உண்மையும் இல்லை. கல் வந்து போதைப் பொருள் இல்லை, அது வந்து உணவுப் பொருள்.
ம்.
உணவில் இருக்கிற அனைத்து விதமான சத்துக்களும் அதில் இருக்குது, மருத்துவ குணங்கள் இருக்குது.
ம்.
அது ஆய்வுக்குட்படுத்தப்பட்டது, நிரூபிக்கப்பட்டது அது உணவுன்னு சொல்லிட்டு.
ம்.
இந்திய அரசுடைய முதன்மை ஊட்டச்சத்து நிறுவனமான NIN, national institute of nutrition, அவங்க வந்து கல்லை முறையாக ஆய்வு செய்து கல்லை உணவுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது உணவுன்னு சொல்கிறதுக்கான ஒரு உணவு குறியீட்டு என்ன கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேர் வந்து K001.
ம். ம்.
இப்போ இந்த அளவுக்கு ஆய்வு பண்ணி அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது எல்லாத்தையும் அறிஞ்சு ஆய்ந்து அதை வந்து உணவுன்னு அறிக்கையிட்டிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க.
ம். இல்லை, உணவுப் பொருள்னு ஏற்றுக்கிற முடியாது. கல்லில் வந்து போதை இருக்குன்னு தானே சொல்கிறாங்க.
ம் ம்
13% போதைப் பொருள் ஆல்கஹால் வந்து கல்லில் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல.
ம் இப்போ நம்ம வந்து காலையில் எழுந்தோடனே நம்ம பழங்கஞ்சி குடித்தோம்னா ஒரு கிறக்கம் வரும் இல்லையா? இப்போ எதை சாப்பிட்டாலும் கொஞ்சம் ஒரு கிறக்கம் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இப்போ வந்து கல்லில் வந்து அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இப்போ அதிகப்படியான ஊட்டச்சத்து இருக்கும்போது அந்த உணவை நம்ம வந்து அளவோடு தான் சாப்பிட்ணும். அப்போ அது அளவுக்கு மிஞ்சி நம்ம போகும்போது கொஞ்சம் கிறக்கம் வரதான் செய்யும். இப்போ மற்ற உணவுகள் எப்படியோ அப்படி தான் இதுவும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. அது போதைன்னு கூட சொல்லக்கூடாது. அதை அது ஒரு ஒரு கிறக்கம்னு சொல்லலாம். அப்படி தான் சொல்ல முடியும். அது போதைன்றது வேறு. இப்போ இவங்க வந்து மதுவையே போதைன்னு சொல்கிறது இல்லை.
ம்.
இப்போ நம்ம டாஸ்மாக்கில் விற்கிற இந்த மதுக்களையே போதைப் பொருள்னு சொல்லிட்டு அரசு சொல்கிறது இல்லை.
ம்.
மதுவிலக்கு சட்டத்தில் எந்த இடத்துலையுமே வந்து மதுவை போதைப் பொருள்னு அவங்க சொல்லவே இல்லை. மது மயக்கம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க அவங்க.
மது மயக்கம்.
மது மயக்கம். அதே போல் இங்கே போதை பொருள் அப்படின்றது வேறு.
ம்.
ஹெராயின், குட்கா, கஞ்சா, அபின் இது போன்ற பொருட்கள்லாம் வந்து போதைப் பொருள் இவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
அதை கட்டுப்படுத்துறதுக்கு இவங்க தனியாக ஒரு காவல்துறையிலேயே ஒரு தனி ஒரு துறை வச்சுருக்காங்க, போதை தடுப்பு பிரிவுன்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ மது விலக்கு பிரிவுன்னு தனியாக வச்சுருக்காங்க. அந்த மது விலக்கு பிரிவில் தான் இந்த கள்ளச்சாராயங்களை கட்டுப்படுத்துறது இந்த மாதிரி வேலையெல்லாம் இவங்க பார்க்குறாங்க.
ம். ம்.
அப்போ அரசே வந்து சொல்லுது போதை வேற மது வேறன்னு சொல்லுது. நாம் என்ன சொல்கிறோம்னா மது பட்டியலில் அரசு வந்து வஞ்சகமாக கல்லை வந்து சேர்த்துருக்காங்க.
ம்.
அப்போ கல்லை வந்து ஒரு உணவுப் பொருள் அது.
ம்.
அப்போ மது பட்டியலிருந்து மதுவிலக்கு சட்டத்திலேருந்து கல்லை நீக்கி அதை வந்து உணவாக அறிவிக்கணும். உணவு பாதுகாப்பு துறைக்கு கீழே வந்து கல்லை கொண்டு வரணும்.
இல்லை, சிபிஎம்மோட தலைவர் அவர் சொல்லும்போது உணவுப் பொருள்னா ஏற்றுக்கிற முடியாது, கல் அப்படிங்கிற உணவுப் பொருள் கிடையாது, உணவுப் பொருள்னா நீங்கள் 3 வேளையும் கல்லே சாப்பிட வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு.
ம் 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 கல் வந்து ஒரு சரிவித உணவு.
ம்.
கல்லில் அறுசுவையும் இருக்குது.
ம்.
அதே போல் கல்லில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. கல்லை தனி உணவாகவே எடுத்துக்க முடியும். அதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அவர் சொல்கிற மாதிரி 3 வேளையும் கல் குடிக்கிறோம். நாங்கள்லாம் தினமும் அதான் குடிக்கிறோம். 3 வேளையும் கல் குடிக்கிறோம் நாங்கள்.
3 வேளை.
காலையில், மதியம், இரவு.
ம்.
காலையில் வந்து குடிமரக்கல்லுன்னு அதுக்கு பேர்.
ம்.
நாங்கள் போன உடனே குடிமரக்கல்லில் போயிட்டு ஒரு சொம்பு கல் குடிச்சிட்டு தான் மரமே ஏற ஆரம்பிப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து மதிய கல், அதுக்கு பேர் வந்து உச்சி மரக்கல்.
ம்.
உச்சியில் மேலே ஏறி மரத்துலேயே குடிப்போம். அதுக்கப்புறமா வந்து இரவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி கல் குடிப்போம்.
ம்.
3 வேளையும் அங்கே கல் குடிச்சுன்னு தான் இருக்கும்.
ம்.
இதை தனி உணவாகவும் குடி சாப்பிட முடியும். தனி உணவாகவே கல்லை எடுத்துக்க முடியும். அந்த அளவுக்கு அதில் வந்து சத்துக்கள் இருக்குது.
ம்.
அவர் சொல்கிற மாதிரி அதை வந்து 3 வேளையும் சாப்பிட முடியுமான்னு கேட்குறதெல்லாம் அபத்தமான கேள்வி.
ம்.
பச்சை மிளகா உணவுப் பொருள் தான், 3 வேளை சாப்பிட முடியுமா அதை?
ம். பாவக்காய் உணவுப் பொருள் தான்.
பாவக்காய் இதெல்லாமே உணவுப் பொருள் தானே, அதெல்லாம் சாப்பிட முடியுமா?
ம்.
அப்போ இவர் கேட்குற கேள்வியெல்லாம் வந்து அபத்தமான கேள்வி இதெல்லாம்.
இப்போ வந்து தமிழ்நாட்டை சுற்றி மற்ற மாநிலங்களில் வந்து கல் வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
தமிழ்நாட்டில் வந்து எதற்காண்டி தடை செய்யப்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க? இல்லை அந்த தடை நீட்டிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ம் மற்ற மாநிலங்கள் மட்டும் இல்லை, மற்ற நாடுகள்லையும் கல்லுக்கு தடை இல்லை.
ம்.
அரசாங்கத்துடைய தலையீடும் கிடையாது. இப்போ இந்தோனேஷியா இது தாய்லாந்து, கம்போடியா போன்ற நாடுகளில் அரசுடைய தலையீடு எதுவுமே இல்லை.
ம்.
கடை வைக்கிறது, ஏலக்கடைகள் விடுறது, அதன் மூலயமா கல்லு கடைகள்லேருந்து வரி வசூல் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இல்லை.
ம்.
பனையேறிகள் அவங்க மரம் ஏறுறாங்க, அவங்க கல் இறக்குறாங்க, விற்பனை பண்ணுறாங்க.
ம்.
அந்த மாதிரி முறைகள்லாம் எல்லா இடத்துலையும் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் ஏலக்கடைகள் இருக்குது.
ம்.
அங்கே வந்து ஏலக்கடைகளில் கல் விற்பாங்க. இந்த மாதிரி பாண்டிச்சேரியில் அந்த மாதிரி இருக்குது.
ம். ம்.
மற்ற எந்த நாடுகள்லையும் கல்லுக்கு தடை கிடையாது.
இல்லை, தமிழ்நாட்டில் கல்லை தடையை நீட்டிக்கிறதுக்கான காரணம் ஒன்று இருக்கும்ல.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் தடை போட்டு கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 87 ஆண்டுகள் ஆகுது.
ம்.
கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 13 ஆண்டுகள் போச்சுன்னா நூற்றாண்டு விழா கொண்டாடுற அளவுக்கு இவங்க கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
ஒரு 13 ஆண்டு போனால் 100 ஆண்டுகள். ம்.
ஏன் இத்தனை ஆண்டு காலமாக கல்லுக்கு தடையை நீடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து ஒரு திட்டமிட்டு வந்து அமைதியான முறையில் ஒரு இன அழிப்பை வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க இவங்க.
ம்.
இதை நான் அப்படி தான் பார்க்குறேன்.
இல்லை, கல் தடை அப்படிங்கிறது ஒரு போதைப் பொருள் தடைன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி இன அழிப்போட ஒற்றுமைப்படுத்தி பேச முடியும்?
இது போதை பொருள், நம்ம அப்படி அங்கே போகவே கூடாது.
ம்.
போதைன்னு சொல்லிட்டு அவங்க பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டே இருக்காங்க. நாம் அங்கே போகக்கூடாது.
ம்.
இது வந்து உணவு.
ம்.
கேரளா அரசு உணவுன்னு தான் சொல்கிறாங்க அவங்க.
ம். இல்லை, இந்திய சட்டமே அதை உணவுப் பொருள் பட்டியலில் தானே வைத்திருக்கு.
ஆமாம் ஆமாம். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து தொடர்ந்து வந்து அதை போதைப் பொருள் போதைப் பொருள்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
நாமளும் வந்து அங்கே அந்த இடத்துல போய் நிற்கக்கூடாது நம்ம.
ம்.
அப்போ வந்து இந்த இந்த கல் தடைக்கு பின்னாடி தமிழர்களுடைய இன அழிப்பு அதுவும் சேர்ந்து இருக்குதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இப்போ நீங்கள் கல் குடிச்சிங்கன்னா ஆண்மை குறைவு ஏற்படாது.
ம்.
இப்போ நான் எங்கள் ஊர்லலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்லுக்கு ஒரு புல்லை பெப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ஒரு கல்லுக்கு ஒரு புள்ள.
ஒரு கல்லுக்கு ஒரு புல்லை. அப்படி கல்லுக்கு என்னென்னா ஒரு வருடத்துக்கு, அதாவது ஒரு கல் சீசனுக்கு ஒரு புல்லை.
ம்.
அப்போ வருஷம் வருஷம் குழந்தை பெற்றுக்கிறது அப்படின்றது வந்து இயல்பான ஒன்றா இருந்துச்சு இன்றைக்கி.
ம்.
ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. அது அப்படியே தலைகீழாக மாறி இன்றைக்கி வந்து தெருவுக்கு தெரு வந்து செயற்கை முறை கருவூட்டல் மையங்கள் வந்து பெருகிட்டு இருக்குது.
ம். ம்.
அப்போது அந்த நிலைக்கு இங்கே கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இயல்பாக கல் குடிச்சிருந்தாங்கன்னா, இயல்பாக மரபு சார்ந்த உணவுகளை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா இந்த சிக்கலே இருந்திருக்காது.
ம்.
இப்போ இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பல நோய்களுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி மரபு சார்ந்த உணவுகளை விட்டு நம்ம வந்து விலகி போனது தான் காரணம்.
ம்.
கல் வந்து முழுமையான உணவு இல்லை முழுமையான மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொன்னால் இங்கே பல்வேறு வகையான மருத்துவ தேவைக்கு உடல்நல குறைபாடுகளுக்கான தீர்வாக வந்து கல் பார்க்கப்படுது.
ம். ம்.
அது இருந்துச்சு.
இல்லை, சில மருத்துவர்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, கல்லில் வந்து நீங்கள் ஆல்கஹால் இருக்குது, அதை எப்படி நீங்கள் ஒரு மருந்தோட வந்து கம்பேர் பண்ணி பேச முடியும்னு கேட்குறாங்க.
ம் ம்
சித்த மருத்துவத்தில் அதுக்கான இடம் இருக்குதா, கல்லுக்கான இடம்?
உணவுலேயே ஆல்கஹால் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் காலையில் குடிக்கிற கஞ்சி, பழங்கஞ்சியில் ஆல்கஹால் இருக்குது, பழைய கூழ் ஆல்கஹால் இருக்குது, தயிர், மோர், புளிக்க வச்ச தோசை மாவு, இட்லி மாவு எல்லாத்துலேயும் ஆல்கஹால் இருக்குது.
ம். ம். ம்.
தினமும் நம்ம ஆல்கஹால் சேர்த்துக்காம நம்ம இல்லவே இல்லை.
ம்.
அதே போல் வந்து இங்கே கல்லை தவிர வேறு எதெல்லாம் ஆல்கஹால் இருக்குதுன்னு சொன்னால், இவங்க சொல்கிற மருந்து இருக்கு இல்லைங்களா, மருத்துவமனையில் கொடுக்குற மருந்து, காய்ச்சல் மருந்தாகட்டும் இல்லை இருமல் மருந்தாகட்டும், இதுலேயும் வந்து 20% ஆல்கஹால் இருக்குது அதில்.
ம்.
அப்போ அந்த ஆல்கஹாலை குடித்தாலும் போதை தான் இவங்க சொல்கிற மாதிரி.
இப்போ நம்ம கல் விடுதலைன்னு பேசுறது கல்லுக்கானது மட்டும்தான் இல்லை பனைமரம் சார்ந்த மற்ற எல்லா பொருளாதாரத்துக்கானதா?
ம்
ஏன்னா இவங்க கல் விடுதலை அப்படிங்கும்போது கல்லை இறக்கி போதைக்காண்டி இவங்க பேசுகிறாங்கன்னு சுருக்க பார்க்குறாங்க.
ம் ம் ம்
அதை கொஞ்சம் நம்ம எப்படி பேசுறது?
ம் கல் விடுதலைன்னு ஏன் நம்ம வந்து அழுத்தமாக பேசுகிறோம்னா, இங்கே பனை சார்ந்த பொருளாதாரத்தில் பனை சார்ந்த வாழ்வியலில் வந்து கல் மட்டும்தான் இங்கே தடை செய்யப்பட்டதாக இருக்குது. அப்போ தடை செய்யப்பட்ட ஒரு பொருளுக்காக நம்ம கொஞ்சம் ஓங்கி நம்முடைய குரலை வந்து உயர்த்த வேண்டிய தேவை இருக்குது இங்கே.
ம்
மற்றபடி வந்து நம்ம வெறும் கல்லை மட்டுமே பிடிச்சிட்டு தொங்கலை.
ம்
இங்கே வந்து பனை சார்ந்த ஒரு முழுமையான வாழ்வியலை மீட்டெடுக்கிறதுக்கான பெருமுயற்சி நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். வருடத்தின் முதல் மாதம் வருடம் முழுக்க வந்து இங்கே வந்து பனை சார்ந்த ஒரு பொருளாதாரத்தை ஈட்ட முடியும்.
ம்
முதல்ல அது பாலை விடுறதுலேருந்து, பாலை விட்டுச்சுன்னா ஆண் பாலை முதல்ல வரும்.
ம்
அந்த ஆண் பாலையிலேருந்து கல் பதநீர் இறக்க முடியும். அதுக்கப்புறம் 2 மாதம் கழித்து பெண் பாலை பூக்கும். அதில் திரும்ப கல் பதநீர் இறக்கலாம்.
ம்
அடுத்து 2 மாதம் கழித்து வந்து அதில் வந்து நுங்கு காய்க்கும். அப்புறம் அந்த நுங்கை வந்து நம்ம வந்து வெட்டி நம்ம சாப்பிட்றது, அதுக்கப்புறம் அதை நம்ம தேவைக்கு போக விற்பனை பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் 2 மாதம் கழித்து அது வந்து பழுக்க ஆரம்பிக்கும். அந்த பழத்தை நம்ம வந்து உணவாக கொள்ள முடியும்.
ம்
இப்போல்லாம் வந்து நிறைய பனம்பழங்களை சாறாக பிழிஞ்சு அதை ஒரு விற்பனை பொருளாக வந்து மாற்றிருக்காங்க இப்போது.
ம் ஜூஸா?
அதுக்கப்புறமா வந்து அதை அதுலேருந்து கிடைக்கக்கூடிய கொட்டைகளை நம்ம பதியம் போட்டு கிழங்காக்கி அந்த கிழங்கை நேரடியாக கிழங்கா விற்கலாம்.
ம் ம்
இல்லை அதை காய வச்சு பச்சை ஒடியல் புழுக்கு ஒடியல்னு சொல்லிட்டு அதை மாற்றி அதை வந்து நம்ம வந்து விற்பனை செய்யலாம்.
ம் ம்
அதை மாவாக்கி பனங்கிழங்கு மாவுன்னு சொல்லி விற்பனை பண்ணலாம். அந்த மாவு மூலயமா நிறைய பனை உணவுகளை வந்து நம்ம உற்பத்தி பண்ண முடியும், செய்ய முடியும்.
ம். நீங்கள் குடும்பத்தோடு வந்து பனை தொழில் செஞ்சுட்டு வரேன்னு சொல்லி ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பல காணொலிகளை வந்து பேசியிருந்தீங்க.
அப்போது ம் ம் ம்
போதுமான பொருளாதாரத்தை வந்து பனைமரம் கொடுக்குதா?
நிச்சயமாக இப்போ இது வருடம் முழுக்க வந்து இந்த மாதிரி வந்து படிப்படியாக படிப்படியாக தொடர்ந்து வந்து வருடம் முழுக்க அது வந்து பொருளாதாரத்தை கொடுக்குது. அது தன்னிறைவான பொருளாதாரமாக இருக்குது. அது மற்ற எல்லாமே வந்து தற்சார்பை இழந்து, இப்போ விவசாயம் எடுத்துங்களேன், விவசாயத்தில் வந்து விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் விற்பனை வரைக்குமே வந்து அது வந்து தற்சார்பு இழந்து அது எல்லாமே வியாபாரிகள் கையிலையும் நிறுவனங்கள் கையிலையும் போய் சேர்ந்துருச்சு அது. ஆனால் இன்றைக்கி பனை சார்ந்த வாழ்வியல் மட்டும்தான் வந்து ஒரு முழுமையான தற்சார்பு பொருளாதாரத்தை கூடிய எஞ்சிய ஒரு வாழ்வியலாக இருக்குது. அப்போ அதை வந்து இப்போது நம்ம கையில் எடுக்கும்போது நிச்சயமாக வருடம் முழுக்க நம்ம வந்து பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். அதுவும் தன்னிறைவான தற்சார்பு பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். ம்
குறிப்பாக வந்து சில அரசியல் தலைவர்கள்லாம் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, மது எப்படி வந்து விலக்கு தேவையோ, மது எப்படி ஒழிக்கணுமோ அதுமாதிரி கல்லையும் ஒழிச்சிடணும், தமிழ்நாடு முழுக்க இல்லை இந்தியா முழுக்கையுமே எந்த ஒரு ஆல்கஹாலிக் பொருளும் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
தொடர்ந்து வந்து இந்த ஒரு பார்வை இருக்குது, மதுவோட கல்லை ஒப்பிட்டு பேசுறது அப்படிங்கிறது, இது சரியா?
ம் இல்லை, எங்கேயுமே தடை போடாத போது எல்லாருமே இதை உணவுன்னு கொண்டாடும் போது ஏன் இங்கே மட்டும் அதை வந்து மதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லி அதுக்கு தடை விதிக்கணும்? அதுக்கு எப்பவுமே இல்லையே.
ம். இல்லை, அவங்க மது விலக்கும் கேட்குறாங்க, அதேமாதிரி கல் விலக்கும் கேட்குறாங்க.
ம் கல் வந்து மது இல்லை, மதுவுக்கு மாற்றம் இல்லை. இப்போ ஒரு சிலர் கேட்குறாங்க இல்லைங்களா, எங்களுக்கு வந்து மது கடைகளை மூடிட்டு கல் கடைகளை விடுங்க சொல்லிட்டு, இல்லை கல் எங்களுக்கு வேணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அதுவே வந்து நம்முடைய புரிதல் குறைபாடு தான். ஆல்கஹால் இருக்கிறதாலேயே வந்து கல் வந்து மது இல்லை.
ம்
அரசாங்கமே விற்கிறதால வந்து டாஸ்மாக் சரக்கு வந்து அமுதம் ஆகிடாது.
ம்.
அப்போ அது வேற, இது வேற. அப்போ இதை வந்து இவங்க தொடர்ந்து ஒழிச்சிடணும், தொடர்ந்து அதை வந்து அது வந்து இல்லாமல் பண்ணிடணும்னு சொன்னால் திரும்ப திரும்ப வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து நம்முடைய ஆரோக்கியத்தின் மேலே கை வைக்கிறாங்க, நம்முடைய பொருளாதாரத்தின் மேலே கை வைக்கிறாங்க, நம்முடைய உணவின் மேலே இவங்க வந்து தொடர்ந்து வந்து இவங்க கை வச்சுட்டு இருக்காங்க. ஒரு உணவை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது இது வந்து ஒரு உணவை சாப்பிடணும்னு சொல்லிட்டு திணிக்கிறதும் திணிப்பு தான். அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டுப்படுத்துறதும் வந்து அது நம்முடைய உரிமைக்கு எதிரானது தான் அது.
ம். உங்களை தொடர்ந்து வந்து நாம் தமிழ் கட்சியோட மேடைகள் வந்து பார்க்க முடியுது.
ம்
அந்த பனைமரம் சார்ந்த பொருளாதாரம் நிகழ்த்துற நீங்கள் கூட ஒரு திருவிழா நடத்துறீங்க, பனை திருவிழான்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் பார்க்க முடியுது.
ம் ம் ஆமாம்.
நாம் தமிழ் கட்சி வந்து சரியாக அந்த பொருளாதார விடுதலை நோக்கி பனை மரத்தவங்களாம் எடுத்துகிட்டு போகிறாங்களா?
நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ந்து தற்சார்பு தாய்மை பொருளாதாரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
தொடர்ந்து அது சார்ந்து வேலைகளை செய்கிறாங்க. அது சார்ந்து வந்து ஆடு மாடு மேய்த்தலேருந்து பனையேற்றத்துலேருந்து உழவாண்மை செய்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே அவங்க வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி பயணிக்கிறாங்க.
ம். ம்.
அந்த வகையில் வந்து பனை சார்ந்து தொடர்ந்து வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கட்சி ஆரம்பத்திலிருந்தே பனை நடவு அப்படின்றதுல ஆரம்பித்து தமிழகம் முழுசும் வந்து நாம் தமிழர் தம்பிகள் வந்து பனை நட்டுருக்காங்க.
ம். ம்.
இன்றைக்கி வந்து பனை இல்லாத ஊர்களே கிடையாது, பனை நடப்படாத ஏரி குளங்களே கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு நடப்பட்டிருக்குது. இப்போ அதை வந்து அவங்க கையில் எடுத்து இன்றைக்கி வந்து பனை சார்ந்த பொருளாதாரத்தை மீட்டெடுத்தோம்னா தமிழ்நாடு வந்து தற்சார்பு வளர்ச்சி அடைகின்றதை வந்து அவங்க நம்புகிறாங்க. அது உண்மைதான் அது.
இப்போ தமிழ்நாடு முழுக்க பல பனையேறிகளை வந்து சந்திச்சோம்.
ம்
4000 கிலோமீட்டர் வந்து மிதிவண்டியிலே போகணும்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
அவங்களோட தேவையா என்ன இருக்குது? அரசுக்கு அவங்க வைக்கிற கோரிக்கைகள் என்ன இருக்குது?
பனையேறிகள் அல்லது அதை சார்ந்து வாழ்கிற மக்கள் வந்து யாரும் வந்து அரசுக்கிட்ட எங்களுக்கு இந்த திட்டங்கள் வேணும், எங்களுக்கு வந்து கடன் உதவி வேணும், எங்களுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லலாம் கேட்கல. அவங்க கேட்குற கேள்வி கோரிக்கைகள் எல்லாமே என்னென்னா, எங்களை வந்து வாழ விடுங்க, எங்கள் வேலைகளை செய்ய விடுங்க, குறுக்கிடாதீங்க, எங்களை வந்து போலீஸை விட்டு இல்லை இந்த மாதிரி அதிகாரத்தை வச்சு எங்களை மிரட்டாதீங்க.
ம். ம். இல்லை, அதெல்லாம் நடக்குதா? போலீஸ் வச்சு அதிகாரத்தை வைத்து?
அது தொடர்ந்து நடந்து தான் இருக்குது. தொடர்ந்து இந்த வருடம் கூட வந்து அத்தனை பொய் வழக்குகள், சாராயம் விற்றதா வந்து கல் இறக்குற பனையேறிகள் மேலே, பதநீர் இறக்குற பனையேறிகள் மேலே வந்து சாராயம் விற்றதா பொய் வழக்கு போட்டு சிறையில் தள்ளின கதைகள் இந்த வருஷமும் நடந்தது.
ம். ம்.
தொடர்ந்து அந்த அட்டூழிகள்லாம் நடந்து தான் இருக்குது. அதிலிருந்து எங்களை விடுவீங்க, எங்களுக்கு வந்து எங்களுடைய வேலைகளை செய்ய விடுங்க, நாங்கள் இந்த அரசுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய பங்களிப்பை கொடுப்போம்.
ம்.
அந்த அளவுக்கு தான் வந்து பணியர்கள் சொல்கிறாங்களே ஒழிய எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்ற கெஞ்சுற நிலையில வந்து பணியர்கள் கிடையாது.
இல்லை, இப்போ ஒரு பனைமரம் சார்ந்த பொருளாதாரத்துக்கு அரசு வந்து ஆவின் போன்ற ஒரு நிறுவனத்தை வந்து அமைச்சு பனையிலேருந்து வர்ற பொருட்களை எடுத்து அவங்களே விற்றாங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு செயல்பாடாக தானே இருக்கும்.
ம் ம்
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கேரளாவில் அப்படி தான் இருக்குது.
ம்.
கேரளாவில் வந்து அரசாங்கத்தால் ஏல விடப்படுற கல்லு கடைகள் இருக்குது.
ஒரு சொசைட்டி போன்ற.
ஆமாம், ஒரு சொசைட்டி போன்ற கல்லு கடைகள் இருக்குது. ஆனால் அங்கே கேரளாவில் பார்த்தீங்கன்னா நல்ல கல் அப்படின்னு சொன்னால் எங்கேயுமே கிடைக்காது.
ம்.
இப்போ நீங்கள் அரசு கலப்படம் பண்ணலைங்க, அரசால் ஏல விடப்பட்ட கடைகளில் அந்த கடைகளை ஏலம் எடுத்த முதலாளிகள் கலப்படம் பண்ணுறாங்க.
அரசு கலப்படம் பண்ணுது அங்கே. ம்.
இப்போ அந்த மாதிரி தான் இங்கே வந்து 1981லையும் 1971லையும் இங்கே கள்ளுக்கடைகள் தமிழ்நாட்டில் திறக்கும் போது அந்த கள்ளுக்கடைகள் முதலாளிகள் தான் முதல் முதல்ல வந்து குளோரலைட்ரேட் போன்ற ரசாயனங்களை வந்து கல்லில் கலப்படம் பண்ணி ஒரு கலப்பட பொருளாக அவங்க மாற்றினாங்க.
கல்லில் கலப்படம் பண்ண முடியும்.
அதுக்கு முன்னாடி அது இல்லை. அந்த 1971க்கு முன்னாடி கல்லில் கலப்படம் பண்ணதுக்கான எந்த தரவுமே எங்கேயுமே கிடையாது.
ம். ம். ம்.
இவங்க என்னைக்கு வந்து கல்லுக்கு கடை வச்சாங்களோ அன்னைக்கு தான் முதன்முறையாக இந்த மாதிரி ரசாயனங்களை வந்து அதில் கலப்படம் பண்ணி அவங்களுடைய லாப வெறிக்காக அவங்க அதை செஞ்சாங்க.
ம். ம்.
ஆனால் 87ல் தடை போடும்போது இவங்க என்ன காரணம் காட்டுறாங்கன்னா, ஒவ்வொரு பனைமரமும் ஒவ்வொரு உற்பத்தி தொழிற்சாலையாக இருக்குது, அதனால் ஒவ்வொரு பனைமரத்தையும் எங்களால் வந்து கண்காணிக்க முடியாது, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியாது, அதனால் நாங்கள் தடை பண்ணுறோம் சொன்னாங்க.
ம். ம்.
87ல் கல் விற்றது அரசு, அரசால் ஏலம் விடப்பட்ட கடைகளில் இருக்கிற முதலாளிகள் தான் கல் விற்றாங்க.
ம். ம்.
அப்போ ஆனால் இவங்க காரணம் சொன்னது ஒவ்வொரு பனைமரத்தையும் காரணம் சொல்கிறாங்க.
இல்லை, இப்பயும் அதே நிலை தானே இருக்குது. பனை மரங்கள் ஒவ்வொன்றா இருக்குது.
ம்
ஒவ்வொரு பனை மரத்துக்கும் ஒரு முதலாளிகள் இருக்காங்க. இல்லை 10 பனை மரத்துக்கு ஒரு முதலாளி இருக்கும்போது அவங்க கலப்படம் பண்ணலாம்ல, அதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது.
ம் ஆமாம். ம் அந்த கலப்படத்தை பண்ணுறத அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியாதா? அந்த அளவுக்கு வலுவிழந்த அரசா இது?
இல்லை, அப்பயே அவங்க ஒரு காரணம் காட்டியிருக்காங்கல்ல, இவ்வளோ எண்ணிக்கைகள் இருக்கு.
ஒரு போஸ்டரை வந்து செருப்பால் அடித்த ஒரு கிழவியை தேடி கண்டுபிடிச்சி கைது பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கு முடியும்னா, ஒரு 10 பனைமரம் வச்சிருக்கிற ஒரு பனையேறியை வந்து அவர் தவறு பண்ணுறாரு, அவர் வந்து கலப்படம் பண்ணுறாருன்னு சொன்னால் அவரை கண்டுபிடிக்க முடியாதா?
ம்.
இல்லை அவர் கைது பண்ண முடியாதா? அவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாதா?
ம்.
இதெல்லாம் செய்யலாம் இல்லையா?
இல்லை, இந்த ஆட்சி விவசாயிகளுக்கான ஆட்சின்னு தானே பேசியிருக்காங்க. நேரடியாக முதல்வர் சந்திச்சு நீங்கள் கோரிக்கை வைக்கலாம்ல?
பல முறை வச்சாச்சு, ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை வந்து முதலமைச்சர்கிட்ட அந்த கோரிக்கை வச்சாச்சு.
ம்.
ஆனால் இந்த முதலமைச்சர் இல்லை, ஜெயலலிதா ஆட்சியிலிருந்தே வந்து ஒவ்வொருத்தவங்களை கருணாநிதி, அதுக்கப்புறம் எடப்பாடியார், அதுக்கப்புறம் வந்து இப்போ இருக்கிற ஸ்டாலின் வரைக்கும் தொடர்ந்து வந்து எல்லா முதலமைச்சர்கிட்டையும் கல்லுக்கு தடை நீக்க சொல்லி போராடிய அமைப்புகள் அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் இன்னும் நான் எங்களை வரைக்கும் தொடர்ந்து அவங்களுக்கு மனு கொடுக்கறது, இந்த வேலைகள்லாம் தொடர்ந்து செஞ்சு தான் இருக்கோம்.
ஸ்டாலின் அவர்கள்.
யாரும் இது வரைக்கும் வாய் திறக்கல. எல்லாமே வந்து கள்ள மௌனம் காத்துக்கிட்டு இந்த எங்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்காமல் அமைதியாக தான் இருக்காங்க.
இது கடைசி ஒரு கேள்வி.
ம்
சீமான் அவர்கள் வந்து பனை மரத்தில் வந்து கட்டை கட்டி ஏறினார்னு ஒரு விமர்சனம் வருது.
ம்
ஒரு சில புகைப்படம் பார்க்கும்போது நிறைய மரங்கள் அந்த மாதிரி கட்டை கட்டப்பட்ட மரங்கள் இருக்குது. அப்படித்தான் தொழில் நடக்குதா, இல்லை சீமானுக்காக பிரத்யேகமாக இது கட்டப்பட்டதா?
ம் ம் பனைமரம் ஏறுறது ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் வெவ்வேறு முறைகள் கையாளப்படுது. இப்போ தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, ராமநாதபுரம் இந்த பகுதிகளில் கைக்குத்தி ஏறுறது, மாரணிச்சு ஏறுறது, இந்த முறையில் காலில் மட்டும் ஒரு சின்ன ஒரு கயிறு, தலைநார்னு சொல்லுவாங்க, அந்த கயிறை போட்டு ஏறுறது, இதெல்லாம் வந்து அங்கே பழக்கமாக இருக்குது. நீங்கள் கேரளா பக்கம் போனீங்கன்னா தென்னை மட்டைகளை வந்து தென்னை மரங்களை வச்சு கட்டிட்டு, அடி மட்டையை கட்டிட்டு அது மேலே காலை வச்சு ஏறுவாங்க.
ம்.
கம்போடியா, தாய்லாந்து பக்கம் போனீங்கன்னா மூங்கில் நேராக ஒரு மூங்கிலை கட்டிட்டு, பனைமரத்தில் கட்டிட்டு குறுக்க குறுக்க கம்பு வச்சு ஏணி மாதிரி வச்சு கட்டிட்டு அதில் ஏறி மரம் ஏறுவாங்க.
ஏணி மாதிரி. ம்.
அதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து கருவிகளே வந்துருச்சு.
ம்.
இப்போ பனை ஏறுறது வந்து ஒரு விஷயம் இல்லை, பனையை எப்படி வேணாலும் ஏறுவாங்க.
ம்.
இப்போ அண்ணன் சீமான் அண்ணன் வந்து
இல்லை, அதான் பனை ஏறுனது பிரச்சனையா இல்லை கல் இறக்குனது பிரச்சனையா அவருக்கு?
சீமான் அண்ணன் வந்து இப்போ ஏறினார் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஏற்கனவே அங்கே இருக்கிற உடன்குடி பகுதிகளில்
ம். ம்.
ஊர் திரும்பிய இளைஞர்கள், இப்போ இந்த கொரோனாவுக்கு அப்புறமா வந்து வேலைகளை இழந்த இளைஞர்கள் வந்து ஊர் திரும்பி அவங்க வந்து தங்களுடைய தொழிலான பனையேற்றத்தை வந்து கையில் எடுத்து அவங்க ஏறும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய உலக நாடுகள் எப்படியெல்லாம் மரம் ஏறுறாங்கன்னு பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக ஏறலாமேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, கடினமாக ஏறுறதை தவிர்த்து அந்த கழிகளை கட்டி கயிறை வச்சு கட்டிட்டு அதில் ஏறுறாங்க. அது வழக்கமாக ஒரு கிட்டத்தட்ட
இல்லை, இவங்களுக்கு பனைமரம் ஏறின முறை தப்பா இல்லை கல் இறக்குனது பிரச்சனையா?
ஒரு 4 ஆண்டுகள் அப்படி தான் ஏறிட்டு இருக்காங்க அவங்க.
ம்.
அங்கே இருக்கிற இளைஞர்கள் எல்லாம். இப்போ அண்ணன் வந்து அவங்க ஏறுற முறை இப்படி தான் இவர் ஏறினார் வழியே புதுசாக இவருக்காக வந்து கட்டப்பட்டது இல்லை.
ம்.
இங்கே எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். இது ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து மரம் ஏறுறதுன்றது, அதுவும் வந்து கல் இறக்குதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம்.
ம். ம். ம்.
இந்த போராட்டத்தை வந்து வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, கல் இறக்கத்தை விட்டுட்டாங்க.
ம்.
இவர் இப்படி ஏறிட்டார் மரம், இவர் வந்து படிக்கட்டு வச்சு ஏறிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அது வந்து என்னென்னா இந்த போராட்டத்தை வந்து ஒன்றுமில்லாமல் பண்ணுறதுக்கான இது. ஆனால் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. கல் இறக்குறத தான் இவங்க பேசிட்டு மொழிய, சட்டத்துக்கு புறம்பா கல் இருக்கார் இப்போ அவரை கைது பண்ணிருக்கணும் அவரை.
ம். ம்.
அதெல்லாம் விட்டாங்க.
இல்லை, இந்த கைது நடவடிக்கை ஏன் நடக்கலன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நடந்தது நல்லா தான் இருக்கும்.
இன்னும் நல்லா இருந்தது.
நாங்கள் எதிர்பார்த்தோம், சரி வந்து கைதெல்லாம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நல்லா கைது பண்ணுவாங்க, கூட நாங்களையும் கைது பண்ணுவாங்க, அப்படியே எல்லாம் கும்பலாக ஒன்றா போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம்.
ஆ.
ஆனால் அப்படிலாம் எதுவும் நடத்தலை.
ம்.
சட்டப்படி பார்த்தா தான் பண்ணிருக்கணும். அவங்க ஒருத்தர் வந்து சட்டத்துக்கு புறம்பா கல் இறக்குறாருன்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணிருக்கணும், கைது பண்ணிருக்கணும், அதுக்கான வழக்கை போட்டுக்கணும்.
ம்.
கல் வழக்குன்றது வந்து ஒரு பெயிலபிள் செக்ஷன்ன்றதால ஸ்டேஷன் தாண்டி வந்து நீதிமன்றத்தெல்லாம் கூட்டு போக முடியாது.
ம். ம்.
அப்படியே கூட்டு போனாலும் ஜெயிலெலாம் அடைக்க முடியாது. அது ஒரு பெயிலபிள் செக்ஷன்.
ம்.
அது ஒரு சாதாரண பெட்டி வழக்கு, பெட்டி கேஸ்.
ம்.
அப்போ அப்படி தான் பண்ணியிருக்கணும், அப்படியே தான் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம். ஆனால் அதை விட்டுட்டு வந்து அவர் வந்து கயிறு கட்டி ஏறிட்டார், மட்டை கட்டி ஏறிட்டார், மரம் கட்டி படிக்கட்டு வச்சு ஏறிட்டாரு சொல்லிட்டு வீணான வார்த்தைகளை வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க.
இப்போ நாம் தமிழ் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பனைமரம் ஏறதுனால கல் விடுதலை சாத்தியப்பட்டுருமா? என்ன நடக்க போகுது?
நாங்கள் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் மூலமாக தொடர்ந்து வந்து கல் இறக்கி சந்தைப்படுத்துகிற போராட்டத்தை இப்போ அண்ணன் ஏறுற மாதிரி நாங்களும் வந்து கல் இறக்கி சந்தைப்படுத்துகிற போராட்டத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
அதுக்கு முன்னாடி ஐயா நல்லசாமி அவங்க வந்து தொடர்ந்து வந்து 15 ஆண்டுகளாக வந்து கல் இறக்குற போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் இன்னை வரைக்கும் அது வந்து ஒரு விவாத பொருளாக மாறவே இல்லை.
ம்.
அதை வந்து அரசியல்வாதிகளும் அரசியலாளர்களும் வந்து அவங்க வந்து எளிமையாக கடந்து போயிட்டாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி அண்ணன் வந்து மரம் ஏறும்போது அது இன்றைக்கி வந்து பெரிய விவாதமாக மாறி இருக்குது.
ம்.
இன்றைக்கி தான் வந்து கல்லுக்கு எதிரானவர்கள் யார் யாருன்னு சொல்லிட்டு இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
வெளியே வந்து புரளி பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
எந்த விதமான அறிவியல் பூர்வமும் ஆதாரமும் இல்லாமல் அவங்க அதெல்லாம் ஆராயாமல் கல் மேலே வந்து கல் ஒரு போதைப் பொருள், கல் ஒரு குடிக்கத்தகாது, தினமும் குடிக்க முடியுமா, பெண்கள் குடிப்பாங்களா, உங்கள் வீட்டு குழந்தைகள் குடிப்பாங்களான்னு சொல்லிட்டு வதந்திகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து தொலைக்காட்சிகள் வந்து ஒரு விவாதமாக இருக்குது.
ம்.
இது வரைக்கும் அப்படி இல்லை. இப்போ அண்ணன் வந்து சீமான் அண்ணன் ஏறினதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி மாற்றம் நடந்திருக்குது.
ம்.
இது ஒரு பெரிய ஒரு புரட்சி இது.
ஓ.
அப்போ நிச்சயமாக வந்து இந்த 2026 இருக்கிற கட்சிகள் கல்லை பற்றி அறிவிப்பு வெளியிடணும் அப்படின்லாம் அண்ணன் வெளியிடுவார், வேறு வழி கிடையாது.
ம். ஓகே. ஓகே. உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.